சிவராம் கலைக்கூடம் மாணவன் ஹரிகிருஷ்ணா கின்னஸ் சாதனை முயற்சி. 101 அறிஞர்களை வரைந்து சாதனை. பாளையங்கோட்டை தியாகராஜ நகர் திரு சிவகுமார் மற்றும் திருமதி வினோதா சிவகுமார் மகன் ஹரிகிருஷ்ணா, வயது 14, 9வது வகுப்பு புஷ்பலதா வித்யா மந்திர் பள்ளியில் படித்து வருகிறார். சிறு வயதிலிருந்தே ஓவியக்கலை மீது ஆழ்ந்த ஆர்வம் கொண்டவர். கடந்த 7 ஆண்டுகளாக அவர் சிவராம் கலைக்கூடத்தில் ஓவியம் பயின்று வருகிறார். ஆசிரியர் திரு மகராஜனும் பயிற்சி ஆசிரியர் திரு கணேசனும் வழிகாட்ட ஓவியக்கலையில் திறமையை வெளிப்படுத்தும் வகையில் பல ஓவியங்களை வரைந்து வந்தார். இப்பொழுது தனது முதல் சாதனையாக இவர் 101 விஞ்ஞானிகளின் நிழல் ஓவியங்களை சார்கோல் பென்சில் ஷேடிங் மூலமாக 28 இன்ச் உயரமும் 22 இன்ச் சார்ட்போர்டு அகலமும் 8 மாத காலமாக வரைந்து திருநெல்வேலி மாவட்டம் அறிவியல் மையம் மற்றும் சிவராம் கலைக்கூடமும் இணைந்து ஓவியங்கள் ஆகஸ்ட் 2 மற்றும் 3ஆம் தேதிகளில் திருநெல்வேலி மாவட்ட அறிவியல் மையத்தில் வைத்து நடைபெற்றது. விஞ்ஞானி டாக்டர் ஃபர்ஃபுல்லா சந்திர ராய் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு விண்ணை தொட்ட விஞ்ஞானிகள் 101 என்ற தலைப்பில் கண்காட்சி நடைபெற்றது. இந்த கண்காட்சி மாவட்ட அறிவியல் அதிகாரி முத்துக்குமார் தலைமையில் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக பதிவாளர் சாக்ரடீஸ் தொடங்கி வைத்தார். இதில் மாவட்ட அறிவியல் மைய கண்காணிப்பாளர் லெனின், முன்னாள் மாவட்ட நூலகர் முத்துகிருஷ்ணன், வெற்றிவேல் டியூட்டோரியல் முருகவேல், ஓவிய ஆசிரியர் சிவராமகிருஷ்ணன், திருவனந்தம் கிருபா கோவிந்தன் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஹரிகிருஷ்ணா தங்கை கனிஷ்கா ஸ்ரீ 2020 கொரோனா நேரத்தில் திருநெல்வேலி மாநகராட்சி அலுவலகத்தில் 150வது காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு 150 சதுர அடியில் துணியால் துணியை கொண்டு ஓவியமாக வரைந்து சாதனை படைத்தவர். மேலும் இவர்களின் பெற்றோர்களும் ஓவியம் வரைவதில் திறமை பெற்றவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
என் பேர் ஆர்சி ஹரிகிருஷ்ணா. நான் 9ஆம் வகுப்பு படிச்சுட்டு வரேன். கடந்த ஒரு 7 ஆண்டுகளாக நான் சிவராம் கலைக்கூடத்தில் ஓவியம் வந்து கற்றுக்கிட்டு வரேன். சிவராம் கலைக்கூடத்தில் பல சாதனைகள் இது வரைக்கும் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பார்த்து எனக்கும் வந்து ஒரு சாதனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு
இருந்துச்சு. கொரோனா காலகட்டத்தில் என்னோட தங்கை வந்து 151 சதுர அடியில் காந்தியோட படம் வரைஞ்சிருந்தாங்க. ஸோ அப்போ வந்து எனக்கு நானும் ஒரு சாதனை பண்ணணுங்கிற ஊக்கம் எனக்கு இன்னும் அதிகமாச்சு. அது முடிஞ்ச கொஞ்ச நாள்லேயே இங்கே அறிவியல் மையத்துக்கு வந்தப்ப சார் ராமானுஜம் ஐயா அவர்களோட படத்தை வந்து இங்கே பார்த்தேன்.
நீ ஒழுங்கா படி.
அப்புறம் சில சயின்டிஸ்ட்களோட பஸ்ட், அதாவது கழுத்தளவு இருக்கிற சிலைகள், அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஏன் சயின்டிஸ்ட் எல்லாத்தையும் வரையக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ள ஒரு எனக்கு
யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், இன்ஃபர்மேட்டிவாக இருக்கணும் அப்படின்னு சொன்னோடனே அவங்களோட தகவல்களையும் கீழே ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ளே ஒன்று தோணுச்சு. அப்புறம் நான் இதை வந்து சிவராம் கலைக்கூடத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 மாதமாக நான் இதை வந்து எல்லாமே வந்து வரைஞ்சிக்கிட்டு வரேன். இது வரைகிறதுக்கு எனக்கு 8 மாதம் ஆச்சு. இதுக்கு வந்து எங்கள் குடும்பத்துலேருந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. என் அம்மா, அப்பா, என் தாத்தா, பாட்டி, என் தங்கச்சி எல்லாருமே வந்து இதுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க.
எத்தனை படம் வரைஞ்சிருக்கீங்க சயின்டிஸ்ட் படம்?
நான் இது வந்து ஒரு 101 சயின்டிஸ்ட் படம் வரைஞ்சிருக்கேன். எல்லாமே வந்து இந்திய சயின்டிஸ்ட்கள் தான்.
வேறு எதுவும் ஃப்யூச்சரில் ஐடியா இருக்குதா?
இது வரைக்கும் நான் வந்து இது அடுத்து 10ஆம் வகுப்பு இருக்கிறதுனால வந்து நான் இதோட நிப்பாட்டியிருக்கேன்.
சார் மைக்கு.
இன்னும் வரைஞ்சிட்டு இருக்கேன். நான் இன்னும் சயின்டிஸ்ட்டுகளை வந்து வாரம் வாரம் வரைஞ்சிக்கிட்டு தான் வரேன்.